சில வருடங்களுக்குப் பிறகு லட்சுமியம்மாள் அந்த வீட்டிற்கு வந்திருக்கிறாள். அவள் இருந்த வீடுதான் அது. இன்று மகனும் மருமகளும் தங்கள் குடும்பத்துடன் அந்த வீட்டில் இருக்கிறார்கள். சில நாட்களாகவே அவளுக்கு ஒரு சந்தேகம். அதை தீர்த்துக் கொள்ளவே இந்த வீட்டிற்கு வந்திருக்கிறாள். வீட்டிற்கு வந்த லட்சுமியம்மாவை மகனும் மருமகளும் நன்றாக கவனித்தனர். தேவைக்கு அதிகமாகவே செல்வம் இருக்கும் வீடுதான் அது. பேரன் பேத்திகளும் பள்ளியை விட்டு வந்தவுடன் பாட்டியை சுற்றி இருந்து விளையாடுவர். மருமகள் செல்வ செழிப்புடன் வாழ்ந்தாலும் அவள் முகத்தில் இருந்த ஒரு சோகம் லட்சுமியம்மாவின் கண்களை உறுத்தியது. சில வருடங்களுக்கு முன் சுந்தரேசனும் லட்சுமியம்மாளும் சொந்த ஊருக்கு செல்வதாக கூறி வியாபாரத்தை மகன் கைலாசத்திடம் ஒப்படைத்துவிட்டு சொந்த வீட்டை நன்றாக பராமரிப்பு செய்து அங்கு குடியேறி விட்டனர். வைதேகி, ஒரு மகன் ஒரு மகள் என எல்லோரும் அவ்வப்போது சென்று அம்மா அப்பாவை பார்த்து வந்தனர். அப்பா இறந்து ஒரு வருடம் ஆனது. அம்மா இப்போதுதான் மீண்டும் அந்த வீட்டிற்கு வந்திருக்கிறாள். அம்மா அறையில் நுழைந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தன் பழைய ஞாபகங்களில் மூழ்கியிருந்தாள். வேலைக்கு கைலாசம் சென்று கொண்டிருப்பதையும் மருமகள் வேலைகளையெல்லாம் முடித்து குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்வதையும் பார்த்தாள். இருவரும் பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. அவரவர் அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். அம்மா 2 நாட்களாக இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். அவன் வருவதும் சாப்பிடுவதும் பின் அறைக்கு சென்று ஓய்வெடுப்பதுமாகத்தான் இருந்தான். மருமகள் வேலைகளை செய்து கொண்டு காரில் பிள்ளைகளை அழைத்து கொண்டு பள்ளிக்கூடம், கடைகள் என்று சென்று வருவதை பார்த்தாள். மாமியாரை நன்றாகத்தான் கவனித்தாள் வைதேகி. வைதேகியை பார்த்தால் தன்னை பார்ப்பது போல்தான் தோன்றியது லக்ஷ்மி அம்மாவிற்கு. மகனிடம் இது பற்றி பேச வேண்டும் என நினைத்தாள். இரவு வந்தவன் சாப்பாட்டு வேலையை முடித்துக்கொண்டு அம்மாவின் அருகில் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருந்தான். ஏண்டா கைலாசம், உன் பொண்டாட்டி பிள்ளைங்களையெல்லாம் எப்படிடா வச்சிருக்க என்று கேட்டாள் அம்மா. அவளுக்கு என்ன, அவளை நான் நல்லாதான் வச்சிருக்கேன். அவளுக்குன்னு தனியாக கார் வாங்கி கொடுத்துருக்கேன். டிரைவர் போடுறேன்னு சொன்னேன். அவ தான் எனக்கு டிரைவிங் தெரியும், டிரைவரெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டா. போன மாதம் கூட அவங்க பெரியப்பா பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னா. சரின்னு சொல்லி புதுசாக அவளுக்கு 2 செட்டு நகை எடுத்துக்க சொன்னேன். அவள் பசங்களை கூட்டிகிட்டு போய் நகை துணின்னு எல்லாம் வாங்கிட்டு தான் வந்தா. எனக்கு ஆஃபீஸில் வேலை பார்க்கறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. என்னால் எப்படி அவங்களோடெல்லாம் வெளியே போக முடியும்? அதனால தான் அவங்களே போயிட்டு வந்துடுறாங்க என்றான். ஏண்டா கைலாசம், நாங்கள் ஏன் இந்த ஊர்லேருந்து சொந்த ஊருக்கு போனோம் உனக்கு தெரியுமா என கேட்டாள் அம்மா. அப்பா தான் வியாபாரத்தை பார்த்தது போதும், இனிமே நான் கொஞ்ச நாளுக்கு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் நீங்களும் அப்பாவும் ஊருக்கு கிளம்பி போயிட்டீங்க.
உங்க அப்பா எதனால இப்படி சொன்னார்னு உனக்கு தெரியுமா என கேட்டாள் அம்மா. அவருக்கு வயசாயிடுச்சு, இனிமே என்ன பண்ண சொல்ற என கேட்டான் கைலாசம். சரிடா, உன் பேச்சையே வச்சுக்கலாம். அவருக்கு வயசாயிடுச்சு, அதனால தொழிலை விட்டுட்டு ஊருக்கு வந்துட்டார்னு நினச்சிக்கோ. ஆனா அவர் செஞ்ச தப்பத்தான் நீயும் செஞ்சுட்டு இருக்க. நாங்களாவது கடைசி காலத்துல கொஞ்ச நாள் தனியா இருந்தோம். எங்களுக்குன்னு ஒரு தனிமை தேவைப்பட்டுச்சு. உங்க அப்பா வியாபாரத்தை ஆரம்பிச்சதுல இருந்தே ஓடிக்கிட்டு தான் இருக்காரு. அதனால என்னையும் உன்னையும் இந்த குடும்பத்தையும் அவரால் சரியா பார்த்துக்க முடியல. அவரால் பணத்தை மட்டும்தான் சம்பாதிக்க முடிஞ்சுது. நம்மளோட நேரத்தை செலவழிக்க அவருக்கு முடியலை. இது அவருக்கே கடைசி காலத்துல தான் தெரிஞ்சது. எங்க காலத்துல கூட வீடு நிறைய மனுஷங்க இருந்தாங்க. குத்தம் குறை சொன்னாலும் ஒருவர் மூஞ்சியை ஒருவர் பார்த்தே என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்ததுனால தான் அப்போ நாங்கள் கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தோம். இப்போ குடும்பம் எல்லாம் தனித்தனியாக ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் என்ன கவலை இருந்தாலும் என்ன ஏதுன்னு கேட்க ஆள் இல்லாமல் போச்சு பொம்பளைங்களுக்கு. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையிலும் ஆம்பளைங்களுக்கு சம்பாதிக்க மட்டும்தான் நேரம் இருக்குது. இப்போ நீ என்னடா பண்ணி வச்சிருக்க என கேட்டாள் அம்மா. நகை துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்தா மட்டும் வைதேகி மனசு நிறைஞ்சிடுமா என கேட்டா. இப்போ இருக்கிற தலைமுறைக்கு நீ சொத்து சேர்த்து வச்சிருக்க. நீ சம்பாதிச்சது எல்லாமே உனக்கு அடுத்த தலைமுறைக்கு தாண்டா. உங்க அப்பா நீ கவலை இல்லாமல் வாழ்கிற அளவுக்கு உனக்கு சொத்து சேர்த்துட்டு தான் போயிருக்காரு. தன்னோட வாழ்நாளில் தான் எதையும் அனுபவிக்கலை என்று அவருக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த ஓட்டத்தை எல்லாம் நிறுத்திட்டு ஊரோட என் கூட வந்து இருந்துக்கிட்டார். கடைசி காலத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஊரை சுற்றிக்கிட்டு தாண்டா இருந்தோம். உங்கள் அப்பா என்ன பல நாட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். ஆனால் நாங்கள் இளமையில் போயிருந்தால் அனுபவிச்சதில் பாதி கூட முதுமையில் அனுபவிக்க முடியலை. வெயில் ஒத்துக்கலை, பனி ஒத்துக்கலைன்னு சொன்னேன். சந்தோஷமாக எதையும் அனுபவிக்க முடியாது. உங்கள் அப்பா பண்ண அதே தப்பைத்தான் நீயும் பண்ணிடாத. ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கே நேரம் இல்லாமல் யாருக்குடா சம்பாதிக்கிறீங்க? நான் நாளைக்கு பசங்களை கூட்டிகிட்டு ஊருக்கு போகிறேன். வைதேகியோட முதல்ல மனசு விட்டு நல்லா பேசு. என்ன ஆசைப்படுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவளை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போ. வைதேகி நல்ல பொண்ணுடா. அவளுக்கு என்ன தேவைன்னு உன்கிட்ட அவளுக்கு கேட்க கூட தெரியலை. உங்கள் அப்பாவை பார்த்து வளர்ந்த நீ குடும்பத்தை அரவணைக்கிறதையே மறந்துட்ட. அன்பா சாப்பிட்டியா, இன்னைக்கு என்ன சாப்பாடு நல்லா இருக்கு என சொல்லி குடும்பத்தோடு உக்காந்து ஒரு வேளையாவது சாப்பிட்றப்ப வர சந்தோஷம் நீ 50 பவுன் வாங்கி கொடுத்தாலும் அவளுக்கு வராதுடா. பொண்டாட்டியோடையும் பிள்ளைங்களோடையும் நல்லா சந்தோஷமா இரு.
எங்களுக்கு முதுமையில இருந்த தெம்பு கூட உங்களுக்கு முதுமையில இருக்குமான்னு தெரியாது. இப்ப இருக்கிற இளமை காலத்திலேயே நல்லா சந்தோஷமா இரு என கூறி அம்மா படுக்க சென்றாள். கைலாசம் தான் தந்தையை நினைத்து ஏங்கியது போலவே தன்னுடைய பிள்ளைகளையும் ஏங்க வைத்து விட்டோமோ என்று எண்ணி பிள்ளைகளின் அறைக்கு சென்று பிள்ளைகளிடமும் மனைவியிடமும் அவர்களை காலை தடவி மனதில் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தான். இனி அவன் தன் முதுமை காலம் வரை எதையும் தள்ளி போட மாட்டான்.